ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திண்டுக்கல் சிலுவத்தூர் ரோட்டில் லொக்கேட்டாக இருக்க நம்ம தி லவ்லி ப்ளஸில் இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா ஷால் வித் டாப் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். எப்பயுமே ரெகுலர் கலெக்ஷன் மாதிரி இல்லாமல் இப்போ நியூ அரியல் கலெக்ஷனுமே பார்க்க போகிறோம். இப்போ நான் வேர் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் பார்ட்டி வேர் கலெக்ஷனுமேவும் இப்போ நம்ம ஷாப்பில் வந்து நியூவாக வந்திருக்கு. அதுவுமே நம்ம ஷால் கலெக்ஷனோட சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். இதுவுமேவும் நான் சொல்கிற ப்ரைஸ்லேருந்து நீங்கள் டிஸ்கவுண்டோடையே வாங்கிக்கலாம். 10% டிஸ்கவுண்ட் வந்து நம்ம அடிஷ்னலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நீங்கள் ரெண்டு பீஸாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான எல்லோ கலரில் சில்க் காட்டன் மெட்டீரியலில் வருங்க. இந்த கல்யாணி காட்டன் கான்ட்ராஸ்ட் வருதுல, அந்த மாதிரி சில்க் காட்டன் மெட்டீரியலில் வரும். இதுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் பாட்டில் க்ரீனில் வந்து கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஒரு சூப்பரான லெமன் எல்லோவில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக அந்த பாட்டில் க்ரீன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாம்பாம் டிசைன் மாதிரி முன்னாடி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். அந்த கான்ட்ராஸ்ட்லேயே நல்லா க்யூட்டாக நல்லா லென்த்தாக வந்து உங்களுக்கு ஷாலுமே வந்துடும். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. நிறைய பேத்துக்கு இதில் பட்டு சாரீ கான்ட்ராஸ்ட் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுலேயே இப்போ வந்து டாப் வித் ஷால் கலெக்ஷன்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட்டு. 2 பீஸாக எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். சைஸ் வந்து M to XXL available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ராமர் ப்ளூ கலர்லேயே கான்ட்ராஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ராணி பிங்க் கலரில் வருங்க. இதுக்குமே கான்ட்ராஸ்ட் நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா ஒரு கிராண்டான ஒரு ஷாலுமே நல்லா கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 850, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். 10% டிஸ்கவுண்ட்னா எவ்வளோ லெஸ் ஆகும் நிறைய பேர்த்துக்கு கன்ஃபியூஷன் இருக்குது. 850 85 ரூபா கம்மியாகுங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 765 வரும். சைஸ் வந்து M to XXL available. அதுலேயே இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் வருங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்குமே ஷால் வந்து நல்லா கிராண்டாக சூப்பராக வந்துருங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 850, 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான டார்க் பாட்டில் க்ரீனில் கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் மெரூன் கலரில் வருங்க. இது வந்து யாருக்குனாலுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த கான்ட்ராஸ்டே அவ்வளோ யூனிக்காக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 850, 10% டிஸ்கவுண்ட். இது சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL available. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான டார்க் மெரூன் கலர்லேயும் கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு நேவி ப்ளூ கலரில் வந்து கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்குங்க. இதுக்குமே ஷால் வந்து நல்லா கிராண்டாக வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 850, 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available.
இது இப்போ நான் சேம் நான் வேர் பண்ணியிருக்க அதே கலர் தாங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் ராமர் ப்ளூலேயும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்து லவாப்பழ கலர் ஒயின் கலரில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. கலர் பார்க்கவே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால நான் இந்த கலரை எடுத்துக்கிட்டேன். இதுவுமே ஷால் நல்லா ஒயின் கலரில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 850, 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available. இந்த ஒயிட் மட்டும் உங்களுக்கு கிளாத் மட்டும் மாறுங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து லைனிங்கோட வந்துடும். மேலே வர இந்த கிளாத் வந்து விசித்ரா சில்க் மெட்டீரியல் மாதிரி வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கான்ட்ராஸ்டாக டார்க் பாட்டில் க்ரீனில் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஷாலுமேவும் நல்லா சூப்பராக கான்ட்ராஸ்டாக பாட்டில் க்ரீனில் தான் வரும். இதுலேயே இன்னொரு கலர் வருங்க, மெரூன் கலர் கான்ட்ராஸ்டில் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 800, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் ஹாஃப் ஒயிட்லேயே உங்களுக்கு டார்க் மெரூன் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. இதுக்குமே ஷால் வந்து நல்ல ஒரு மெரூன் கலர் கான்ட்ராஸ்டில் வந்துடும். இதோட ப்ரைஸும் 1 to XXL available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பியூர் ஒயிட்லேயே இந்த டிசைனில் வந்து நம்ம ரெகுலராக இந்த ஃப்ளவர் கான்ட்ராஸ்ட் மட்டும் பிங்க் கலரில் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ash colour and grey colour இந்த மாதிரி கலந்து கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. இந்த நெக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரே கலரில் வந்து உங்களுக்கு டார்க்காக வந்து கொடுத்துருப்பாங்க. வி நெக்லேவும் கலருமே நல்லா சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஷாலுமே நல்ல லென்த்தாகவே வந்துருங்க. பியூர் காட்டனில் ஷால் நல்ல லென்த்தாகவே வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சேம் 700, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான மஸ்டர்ட் எல்லோவில் ஃபுல்லாக டாப் ஃபுல்லாக ஃப்ளோரல் டிசைன் மாதிரி வருங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல காலரோட நெட்டு கொடுத்து உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நம்ம ட்ரெண்டிங் we neck collection தாங்க. இதுக்கு ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா வித்தவுட் பார்டரில் தான் வரும். கீழே பார்த்தீங்கன்னா நல்லா பார்டர் வந்து நல்லா ப்ராடாக நெட்டு கொடுத்து இது பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். போன வீடியோவில் நான் போட்டிருந்த எல்லோ கலர் வந்து நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அந்த பீஸ் அடுத்து எங்களுக்கே கிடைக்கல. ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் டஃப் கொடுக்குற மாதிரி இந்த கலெக்ஷன் இருக்கும். அதை விட இது பெஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா சூப்பராகவும் இருக்குங்க. இதுக்கு ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தாக சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 700, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலரில் நல்லா உங்களுக்கு டாப்பே நல்லா டிஃப்ரெண்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லா பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த கோல்டன் கலர் ஷைனிங் பிரிண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஆயில் பிரிண்டிங் தான், மாவு பிரிண்டிங் கிடையாது, போகாது. நல்லா கிராண்டாக ஒரு ஷைனிங்கோட சூப்பராக இருக்கும். கிளாத் மெட்டீரியலுமே நல்லா ஜெய்ப்பூர் காட்டனில் நல்லா சாஃப்டாக இருக்குது. நெக்கும் பார்த்தீங்கன்னா வி நெக்லேவும் ஃபுல்லாக வந்து நல்லா கிராண்டாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவில் உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துருங்க. இதுக்கு ஷாலு தாங்க ஹைலைட்டே. ஒரு ஷால் நல்ல லென்த்தாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக நல்லா லென்த்தாகவே ஷால் வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 700, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available.
இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியாச்சுங்க. நிறைய பேர்த்துக்கு சோல்ட் அவுட் சொல்லி எங்கள் கூட சண்டையே போட்டாங்க. ஏன்னா அதுக்குள்ளே சோல்ட் அவுட் சொல்லிட்டீங்க, அதுக்குள்ளே சோல்ட் அவுட் சொல்லிட்டீங்கன்ட்டு உங்களுக்காகவே இந்த பீஸ் மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணிட்டோம். நல்லா ஒரு ஆஷ் கலரில் ராணி பிங்க் கலரில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் கொடுத்து முன்னாடி ஃபுல்லாமே நெட்டு கொடுத்து முன்னாடி வந்து பாம்பாம் டிசைன் கொடுத்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸ்லீவ்லேயும் பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் டிசைன் மாதிரி நெட்டு கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும் நெட்டுலேயும். இதுக்கு ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக லென்த்தாகவே வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 750, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து XL XXL available. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான புது டிசைன் தாங்க. நல்ல ஒரு சூப்பரான எல்லோ கலரில் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஜமிக்கி ஒர்க் இந்த மாதிரி வரும். இந்த டைம் வந்து பேரட் வந்து எம்ப்ராய்டிங் போட்டு அந்த பேரட்டை சுற்றியுமே ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா கீழேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளவர் ரோஸ் டிசைன் மாதிரி கொடுத்து பார்க்கவே டிசைன் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஸ்லீவ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். டாப்புமே நல்லா லென்த்தாக வந்துடும். கிளாத் மெட்டீரியல் நல்லா சாஃப்டாகவே இருக்குது. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். இதில் ஷால் என்னன்னு பார்த்தீங்கன்னா காட்டன்லேயோ ஷால் கிளாத் மட்டும் பூனத்துல இருந்தால் நம்மளுக்கு ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருக்கும்ல, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் கிளாத் மெட்டீரியல் வந்து காட்டன் தான், நல்லா லென்த்தாகவே வந்துருங்க. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 700, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து XL XXL available. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஐஸ் ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்ட்டாக ஒயிட் கலரில் வந்து நல்லா சூப்பராக ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாமே நல்லா கிராண்டாக வந்து உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்து நல்லா எம்ப்ராய்டிங் டிசைனுமே பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நீட்டாக இருக்குங்க. இதுக்கு ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே பார்த்தீங்கன்னா பார்டர் டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துடும். இதோட ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தாக சூப்பராக வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான பேரட் க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட்டாக நம்ம வந்து ராமர் ப்ளூவில் வந்து லெகின்ஸ் வேர் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்கங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு ஸ்லீவ்லேயுமே இந்த ஜரி ஒர்க் மாதிரி ஸ்லீவ்லேயும் கொடுத்துருப்பாங்க. முன்னாடியுமே நல்லா கிராண்டாக வந்து உங்களுக்கு அந்த ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. கீழே சேம் பார்டர்லேயுமே அதே டிசைன் வந்து வந்துடும். பார்டருமே நல்லா ப்ராடாக கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஃப்ராக் கட்டிங் டாப்பு தாங்க. நல்ல ஒரு பியூர் காட்டனில் கீழேருந்து உங்களுக்கு லேயர் லேயராக வந்து நல்லா அந்த ஃப்ராக் கட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா அழகாக இருக்கும். டாப்பே நல்லா வெயிட்டாக சூப்பராக இருக்கும். இந்த வெயிட்டாக இருக்கிறது வந்து டாப் வந்து கீழே வந்து நமக்கு நல்லா அந்த அம்பர்லா வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டும் வந்துடும். முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு யூ ஷேப்பில் வந்து கிராண்டாக உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
இதுக்கு ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பராக பியூர் காட்டனில் கொடுத்துருப்பாங்க. கீழே மட்டும் உங்களுக்கு பார்ட்ரு வர்றது மாதிரி இருக்கும். இந்த சைடு இந்த சைடு வந்து கீழே மட்டும் பார்ட்ரு வர்றது மாதிரி இருக்கும். ஷாலை சுற்றியுமே உங்களுக்கு லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா லுக்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 700. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான பிளாக் வித் ரெட் கலர் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தாங்க. இதுவுமே நம்மகிட்ட ரெகுலராக வர்றது தான். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராஸ்ட் ரெட்டு வந்து நல்ல லுக்காக முன்னாடி கொடுத்துருப்பாங்க. அது சுற்றியுமே மாங்காய் டிசைன் போட்டு ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கீழேயும் பார்த்தீங்கன்னா பார்டர் டிசைன் வந்துடும். ஸ்லீவ்லேயுமே பார்டர் டிசைன் வந்துடும். கிளாத் மெட்டீரியலில் ஒரு மாதிரி சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பியூர் ரெட்டில் சூப்பராக இருக்கும். ஷால் ஃபுல்லாமே உங்களுக்கு லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 750. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஸ்னேகா க்ரீனில் கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ராணி பிங்க் கலரில் வந்து முன்னாடி டிசைன் கொடுத்துருப்பாங்க. சேம் அதே இது வந்து ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு அந்த ராணி பிங்க் கலரில் வந்து குட்டியாக வந்து பார்ட்ரு வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு சின்னதாக பார்ட்ரு வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துடும். இதுக்கு ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பராக வந்துருங்க. நல்லாவே லென்த்தாக வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 650. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான லவாப்பழ கலரில் ஸ்டைப்ஸ் டிசைனில் we neck collection தாங்க. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனு. நல்லா நெக்கு கிட்ட வந்து பேப்பர் மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இதுக்கு ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராடாக பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு நல்லா பார்டர் டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஷாலுமே நல்லா சூப்பராக லென்த்தாக வந்துருங்க. ஷால் சுற்றியுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ராமர் ப்ளூ கலரில் வருங்க. இதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கும் பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். இதோட ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாகவே வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஹாஃப் ஒயிட் கலரில் வந்து நல்ல ஒரு டார்க் ராமர் ப்ளூவில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக அந்த மிரர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குங்க. கீழே வந்து உங்களுக்கு கோட் டைப்பில் வரும். இந்த டிசைன் வந்து நம்மகிட்ட ரெகுலர் தான். ஆனால் இந்த கலர் வந்து புதுசாக வந்திருக்கு. நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்துருங்க. ஹாஃப் ஒயிட்டு வித் ராமர் ப்ளூ காம்பினேஷனில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available.
இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான மஸ்டர்ட் எல்லோவில் கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ஆஷ் கலரில் இந்த காளான் டாப் வந்து நம்ம ஷால் கலெக்ஷனில் நிறையா கொடுத்துருக்கோங்க. சேம் அதே டிசைனில் வந்து உங்களுக்கு கோட் டைப் டாப்பில் வந்து வந்திருக்கு. இதுவுமே நல்லா சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ஆஷ் கலர் கொடுத்துருக்காங்க. அந்த எல்லோ கலருக்கும் அந்த ஆஷ் கலருக்குமே நல்லா சூப்பராக இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வந்து பேப்பர் மிரர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் பேப்பர் மிரர் ஒர்க் வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணி கீழே வரைக்கும் நல்லா கீழே வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா கோட் டிசைன் மாதிரி வந்துடும். இதோட ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தாக சூப்பராக வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available. இது பார்த்தீங்கன்னா விசித்ரா சில்க்லேவும் இந்த பார்ட்டி வேர் கலெக்ஷன் வந்து இந்த ஒயின் கலரில் ரீஸ்டாக் ஆகிருக்குங்க. மற்றது எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இது பார்த்தீங்கன்னா நல்லா முன்னாடி ஃபுல்லாமே நல்லா ஜரி ஒர்க்கு நல்லா கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த கட்டிங்கில் வந்து உங்களுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துருங்க. இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டாக ஷால் மேவும் நல்லா சூப்பராக டிஷ்யூவில் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850, 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான மெரூன் கலர் வித் ஹாஃப் ஒயிட்டில் வருங்க. இதுவுமே டாப் ஃபுல்லாமே நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளவரல் டிசைனு முன்னாடியுமே நல்லா கிராண்டாக வந்து ஜரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 700, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான க்ரீன் கலரில் வருங்க. முன்னாடி பார்த்தா அதே சேம் டிசைன் தான். ஒரு அழகான டார்க் பாட்டில் க்ரீனில் வரும் இந்த கான்ட்ராஸ்ட் வந்து. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஷால் வந்து நல்ல லென்த்தாக சூப்பராக வந்துருங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 700, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XL available. இந்த ஜீன் ப்ளூ காம்பினேஷன் வந்து நம்மக்கிட்ட ரெகுலராக ரீஸ்டாக் ஆகுற ஒரு கலெக்ஷன் தாங்க. இப்போ வந்து இது அவ்வளோ ஃபாஸ்ட்டு மூவிங்கில் இருக்குது. உண்மையிலேயும் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. இதுக்கு கிளாத் மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தாக சூப்பராக வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700, சாரி 650, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து XL XXL available. இது நம்ம ரெகுலர் நம்ம கடையோட சிக்னேச்சர் பீஸ்னே சொல்லாங்க. அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் தான். Cream colour with contrast black colour கான்ட்ராஸ்டில் வரும். நல்லா சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷாலுமே நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துடும். இது மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL available. இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. எல்லாமே ஆடி ஆஃபரில் போய்கிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமேவும் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுனாலும் சரி, டைரெக்டாக வந்து வாங்குறதுனாலும் சரி, வீடியோ பார்த்தோன்னே கொஞ்சம் குயிக்காக வந்துருங்க. மறக்காமல் நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்குமே வரும். எல்லாத்துக்குமே நம்மளோட வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you, bye bye.